பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, திருவருகை காலத்தில் இருக்கின்ற நாங்கள் ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும் என இன்றைய நாளின் இறைவார்த்தை அழைப்பு தருகிறது. இயேசுவே தெய்வமே, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் எவ்வளவோ எங்களுடைய வாழ்க்கையில் வந்து போகின்றன. குடும்ப பிரச்சனைகள் வருகிற போது, வேலை செய்கிற இடங்களில் மனஸ்தாபங்கள் ஏற்படுகிற போது, சரியான வேலை அமையாத போது, நம்பியிருந்தவர்கள் எங்களை சரியாக புரிந்து கொள்ளாத போது, பிள்ளைகளோ கணவனோ மனைவியோ எங்களுடைய சொற்களுக்கு மதிப்பு கொடுக்காத போது நம்பிக்கை இழந்து விடுகிறோம். தொழில் வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்படுகிற போது நம்பிக்கை இழந்து விடுகிறோம். இயேசுவே, நீரே எங்கள் நம்பிக்கை. எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும். அதன் வழியாய் இந்த வாழ்க்கையை நாங்கள் ஆசீர்வாதமாக வாழச் செய்தருளும். ஆமீன்.